இந்த நிகழ்வின் நாயகன் திரு முகுந்தன் முரளி அவர்கள் ஆண்டுக்காண்டு ஆண்டுக்காண்டு செய்கின்ற இந்த சிறப்பான விழா என்பது நம்மை ஒவ்வொரு முறையும் பெருமிக்க செய்கிறது. அந்த அளவுக்கு ஒரு மிக சிறப்பான நிகழ்வை நடத்தி கொண்டிருக்கின்றார். அதனால் அவருக்கும் அவரது குழுவுக்கும் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் முதல் தெரிவித்துக் கொள்கின்றேன். மேடையிலே அமர்ந்திருக்கும் சான்றோர்களுக்கும் எதிரிலே அமர்ந்திருக்கின்ற என் உடன்பிறவாத ஜோதிட சொந்தங்கள் அனைவருக்கும் நன்றியும் வாழ்த்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒரு சின்ன நிகழ்வு, அது ஒரு ஜோதிடர் பற்றி ஒரு கருத்து மட்டும் சொல்லிட்டு என்னோட உயிரை முடிச்சுக்கிறேன். எல்லோருக்கும் தெரியும் திருப்பாற்கடலை கடைந்த நிகழ்வு. அது எதற்காக கடையப்பட்டது என்றால் தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் இருக்கின்ற பிரச்சனையை தீர்ப்பதற்காக அது கடையப்பட்டது. அதனுடைய நோக்கம் அமுத கலசம் வருவதே. அமுத கலசம் வந்தது. அதை பகிர்ந்து கொடுக்கின்ற நிகழ்விலே ஒரு சின்ன தடங்கல் ஏற்படுகிறது. கணபதி அவர்களை நினையாமல் அந்த நிகழ்வு நடக்கின்ற காரணத்தினால் கணபதி அவர்கள் வந்து என்ன பண்றாருன்னா அந்த அமுத கலசத்தை அபகரித்து திருடிட்டு கொண்டு வந்துடுறார். திருடி கொண்டு வந்து ஒரு மணலில் புதைச்சி வச்சுறார். அப்படி புதைக்கப்பட்ட இடம்தான் திருக்கடம்பூர். கடம் என்றால் குடம். அந்த கடத்தை புதைத்து வைத்ததனால் அந்த இடத்திற்கு திருக்கடம்பூர் என்று வந்தது. அந்த இடத்திலே காலசம்ஹாரமூர்த்தி என்கின்ற சிவனும் அபிராயும் ஆலயங்களாக இருந்தனர். அப்படி ஆலயங்களை பராமரிப்பதற்காக அன்றைய காலகட்டங்களிலே மன்னர்கள் என்ன செய்வாங்கன்னா, ஒவ்வொருவருக்கும் ஒரு பொறுப்பை கொடுப்பாங்க. ஒரு பூஜை செய்கிறவருக்கு ஒரு பொறுப்பு, அந்த மணி அடிக்கிறனா அவருக்கு ஒரு பொறுப்பு, பொங்கல் வைக்கிறவருக்கு ஒரு பொறுப்பு, இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மேளம் வாசிக்கிறாருன்னா அவருக்கு ஒரு பொறுப்பு, ஒரு ஓதுவார் என்றால் ஒரு பொறுப்பு, இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பொறுப்பை கொடுத்து அவர்களுக்கு உண்டான மானியங்களையும் கொடுத்து வருடத்துக்கு உண்டான மானியம் கொடுத்து அன்றைய காலத்தில் அப்படித்தான் இந்த ஆலய விசேஷங்கள்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில் ஒவ்வொரு ஆலயங்களிலும் ஒரு ஜோதிடர் இருந்தாங்க. அப்பெல்லாம் ஒவ்வொரு ஆலயங்களிலும் ஒரு ஜோதிடர்கள் அமர்த்தப்பட்டு அன்றன்றைக்கு என்னென்ன நிகழ்வு இருக்கோ அந்த நிகழ்வுகளை ஜோதிடம் மூலமாக அறிய செய்தார்கள். அப்படி அறிய செய்த ஒரு ஜோதிடர் தன் வயதான காலத்தில் தன்னுடைய மகனுக்கு ஒரு அந்த பட்டத்தை கொடுக்குறாங்க, சுப்பிரமணிய சுவாமி. இந்த சுப்பிரமணிய சுவாமி பட்டமாகி பட்டராகிறார், சுப்பிரமணிய பட்டராகிறார். அவர் ஆலயத்தில் வந்து தினமும் வந்து காலையில் பஞ்சாங்கம் படிப்பது அவருடைய வேலை. வர்றவங்களுக்கெல்லாம் கேட்குற சந்தேகங்களை நிவர்த்தி செய்வது, அன்றைய தினம் என்ன திதி, என்ன நட்சத்திரம், என்ன ராசி, கிரகங்கள் நிலை எப்படி இருக்குது, இன்றைக்கு என்னென்ன பூஜை விவரங்கள் எப்படி செய்யணும் அப்படிங்கிற விவரங்களை வந்து எடுத்து சொல்வது அவருடைய வேலை.
அப்படிப்பட்ட நிகழ்வு அமர்த்தப்பட்ட அவர் அங்கு இருக்கிற காலசம்கார மூர்த்தியை விட அபிராமி மேல் அளவில்லாத பற்று வைக்கிறார். அவரை அறியாமலே அபிராமி மேல் வந்து அதிகமான பற்றும் அதிகமான ஆனந்தம் கொண்டு தினம் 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 அபிராமி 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 என்று வாசித்து கொண்டிருக்கின்றார். அப்படி சொல்லிட்டு இருக்கும்போது அந்த ஆலயத்துக்கு வருகின்ற பெண்களை எல்லாமே அபிராமியாக பார்க்கிறார். ஒரு பெண்கள் வந்தாலும் பெண்கள் பின்னாடியே அபிராமி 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 என்றே ஓடுவார். அந்த நிகழ்வை தான் இது கமலஹாசன் அவர்கள் ஒரு படம் எடுத்தார், குணா என்கின்ற படம். அபிராமி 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 என்று சொல்கிறது அபிராமி பட்டருடைய நினைவாகத்தான் அந்த நிகழ்ச்சியை எடுத்திருக்காங்க. அப்படி அளவில்லாத பக்தி கொண்டவர். திடீர் திடீர் என்று ஒரு தியானத்தில் அமர்ந்து விடுவார். அவருக்கு தியா அந்த தியானத்திலே அபிராமி அபிராமி என்றே சொல்லி கொண்டிருப்பார். வருவோர் போவரெல்லாம் இவர் ஒரு பைத்தியம், ஒரு பித்தன் அப்படின்னு சொல்வது. சிலர் இல்லை இவர் சித்தர், ஒரு பெரிய ஞானி அப்படின்னு சொல்வதுண்டு. அந்த ஆலயத்தில் அவருக்கு வரவேற்பும் இருந்தது, அதே சமயத்தில் அவருக்கு எதிர்ப்பும் இருந்தது. இந்த நிலையில் அந்த பகுதியை ஆண்டு கொண்டிருந்த, தஞ்சையை ஆண்டு கொண்டிருந்த மன்னர் சரபோஜி மன்னர், அவர் அந்த ஆலயத்துக்கு வர்றாரு. அந்த ஆலயத்துக்கு ஏன் வர்றாருன்னா, ஒரு தை மாதம் அமாவாசை திதி கொடுப்பதற்காக பூம்புகாருக்கு வர்றார். கடலும் காவேரியும் சந்திக்கின்ற அந்த இடத்துல திதி கொடுப்பதற்காக பூம்புகாருக்கு வர்றாரு. பூம்புகாரில் திதி கொடுத்து விட்டு சரி அப்படியே போகிற வழியில் ஆலய தரிசனம் செய்துட்டு போகலாம் அப்படின்ட்டு திருக்கடவூருக்கு வர்றார். அப்போ அரசர் கோயிலுக்கு வர்றாரு அப்படின்னா அதனுடைய பாதுகாப்பு சிறப்பு எல்லாம் சிறப்பாக இருக்கு இல்லையா? அந்த நேரத்தில் இவர் வந்து இடைஞ்சலாக இருக்கார் அப்படின்ட்டு எங்கே பார்த்தாலும் உட்காந்துக்கிறார், அபிராமி அபிராமி சொல்கிறாருன்னு சொல்லிட்டு இவங்களை எல்லாம் ஒதுக்க பார்க்குறாங்க. இவர் ஒதுங்கல, இவர் ஓரமாக போய் நின்றுட்டு ஒரு இடத்துல இவர் தியானத்தில் உட்காந்துடுறார். அரசர் வர்றாரு, தரிசனம் பண்ணுறாரு. அவர்கிட்டையும் சில பேர் சொல்கிறாங்க, இவரை பற்றி குறை சொல்கிறாங்க. இந்த மாதிரி வந்து இவர் வந்து எப்போ பார்த்தாலும் வந்து பெண்கள் பின்னாடி போய் அபிராமி அபிராமி சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி ஒரு குற்றம் சொல்கிறார். உடனே அவர் வந்து அரசர் வந்து சரி என்ன அப்படின்னு சொல்லி, ஏன்னா அரசராக இருந்தாலும் சாதாரணமாக ஒருத்தர் போய் கேவலப்படுத்தக்கூடாதுங்கிற எண்ணம் உடையவர் அவர் வந்து கேட்குறாரு, நீ யார் அப்படின்ட்டு சொல்ல கேட்குறாரு. அவர் தியானத்திலே இருக்கார், மௌனத்திலே இருக்கிறாரு. சொல்லும்போது நான் அபிராமி அபிராமியுடைய பரம பக்தன்கிறாரு. இன்றைக்கு என்ன திதி தெரியுமா அப்படின்னு கேட்குறாரு. அன்றைக்கி அமாவாசை திதி கொடுப்பதற்காக தான் அரசன் வந்திருக்கார். ஆனால் அந்த நேரத்தில் அவர் இருந்த தியானத்தில் அபிராமி அப்படியே ஒரு ஆனந்தமாக ஒரு ஒளிமயமாக தெரியுறாங்க. இவர் அரசர் கேட்பதற்கு இவர் பதில் சொல்ல தியானத்தில் ஏதோ தானா சொல்கிறாரு, இன்றைக்கு பௌர்ணமி திதி அப்படிங்கிறார். என்ன இன்றைக்கு பௌர்ணமி திதியா? அமாவாசை திதிக்கு நான் வந்து தர்ப்பணம் கொடுத்துட்டு வந்திருக்கிறேன், இன்னைக்கு பௌர்ணமி திதி என்று சொல்கிறேன். எப்படி இன்னைக்கு பௌர்ணமி திதி என்று உண்மையா? ஆம், இன்றைக்கு பௌர்ணமி திதி தான். அப்படின்னா இன்று மாலை நிலவு வருமா அப்படின்னு கேட்குற. ஆம், நிலவு வரும் அப்படிங்கிறார். அப்படியா? அப்போ நிலவு வரவில்லை என்றால் உனக்கு தண்டனை, தக்க தண்டனை அளிக்கப்படும் அப்படின்னு அவர் சொல்றார்.
அப்படின்னு சொல்லிட்டு அவர் போகிறாரு. அங்கே இருந்தவங்ககிட்ட வந்து இந்த மாதிரி வந்து சாயந்தரம் வந்து இவர் நிலவு வரும்னு சொல்லியிருக்காரு, அப்படி வரலைன்னா இவரை வந்து இந்த கோயிலையே அப்புறப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தீர்ப்பு சொல்லிட்டு போயிடுறாரு. இவர் கொஞ்ச நேரத்தில் அந்த தியானத்திலிருந்து விழிக்கிறாரு. தியானத்திலிருந்து விழிச்ச உடனே அவர்கிட்ட எல்லாம் இந்த மாதிரி வந்து அரசர் வந்தார், இப்படி நீ இடைஞ்சலாக இருந்து சொன்னால் அரசர் இந்த மாதிரி சொல்லிட்டு போகிறார். அரசர்கிட்ட எப்படி இன்னைக்கு அமாவாசை திதி, நீ எப்படி பௌர்ணமி திதின்னு சொன்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்குற. அப்படியா நான் சொல்லலையே அப்படிங்கிறார். இல்லை நீ தான் சொன்ன, அரசர் கேட்டு போயிருக்காரு, இன்னைக்கு உனக்கு வந்து தண்டனை கொடுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்கிறாரு. உடனே என்ன இப்படி ஒரு நிகழ்வு நடந்துட்டு எவ்வளோ பெரிய தவறு செஞ்சுட்டேன்னு திரும்ப அம்பியை நோக்கி அப்படியே தவமாக உட்கார்றாரு. அப்படியே தவமாக உட்காரும்போது அம்பிகை வந்து கனவுல அந்த நினைவில் அவர் தோன்றாங்க. தோன்றினோடனே அவருக்கு பஞ்ச திதி சூத்திரம் என்கின்ற ஒரு மந்திரத்தை வந்து அவருடைய நினைவில் பதிய வைக்கிற அம்பிகா அபிராமி. உடனே என்ன பண்ணுறாரு அவரு, அந்த நினைவில் எந்திரிச்சு அங்கே இருக்கிற ஓலை சுவடிகள்லாம் சுருட்டி ஒவ்வொரு பாடலாக ஒவ்வொரு பாடலாக எழுதுறார். நூறு பாடலை எழுதி முடிக்கிறார். இந்த நூறு பாடலில் பஞ்சதிதி சூத்திரம்ங்கிற அந்த மந்திரத்தை ஒவ்வொரு பாடலிலும் ஒரு சொல்லாக பதிய வைக்கிறார். அப்படி பதிய வச்சு நூறு பாடலை எடுத்து நூறு பாடலையும் பாடி நூறு பாடலையும் கீழே போடுறாரு. மாலை நேரமாயிடுது, இரவாயிடுது. இரவுல எல்லாரும் பார்க்குறாங்க, ஆகாயத்தில் நிலவு வருது. இது என்னடா அப்படின்னு கேட்டாக்க, அஷ்டமா சித்தியை தருகின்ற மந்திரத்தை தான் அபிராமி அவர்கள் அவருக்கு உபதேசிக்கிறார். அப்போ அஷ்டமா சித்தி தெரிந்தாக்க எந்த நிகழ்வையும் நிகழ்த்தலாங்கிறது எல்லோருக்கும் தெரிந்த விஷயம். ஆனால் அது ஒரு ரகசியமான முறையில் அவர் சொல்லப்பட்டு அவர் பாடலை எழுதப்பட்டு அந்த நிகழ்வு நடக்குது. அப்படின்னா ஒரு ஜோதிடர் நினைத்தால் அமாவாசையை பௌர்ணமி ஆக்க முடியும். ஒரு ஜோதிடர் நினைத்தால் எந்த காரியத்தையும் கைகூட வைக்க முடியும். எப்படி ஒரு மருந்துக்கும் நோய்க்கும் இடையிலே ஒரு மருத்துவர் இருக்கிறாரோ, எப்படி ஒரு இறைவனுக்கும் பக்தனுக்கும் மத்தியிலே ஒரு பூசாரி இருக்கிறாரோ, அப்படி சுற்றி வருகின்ற கிரகங்களுக்கும் சுற்றி திரிகின்ற மனிதருக்கும் மத்தியில ஜோதிடர் இருக்கிறார். அந்த ஜோதிடரும் இருந்து ஆன்மீக வழியிலே உண்மையான முறையிலே ஒரு ஜோதிடர் வந்து வாழ்ந்து சாதனை செய்தால் அவருடைய வாக்கு அத்தனையும் சித்தியாகும் என்பது இது கண்கூட நாம் படித்த உண்மை. அந்த உண்மையை சொல்வதற்காக நான் வந்தேன். நன்றி, வணக்கம். மீண்டும் பேசுவோம்.